தளபதியோட GOAT படம் பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அதாவது அந்த படத்தோட ரன் டைம் எவ்வளோ அப்படின்னு சொல்ல வந்திருக்கேன். படத்துலேருந்து நீக்கப்பட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜயோட GOAT படம் ரிலீஸ் ஆக இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குது. செப்டம்பர் 5ஆம் தேதி படத்தை பார்க்க தான் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமான வெயிட்டிங்ல இருக்காங்க. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ட்ரெய்லருக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க நிலையில இன்னொரு பக்கம் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி தேர்தலில் போட்டியிட இருக்கிறதா அறிவிச்சிருக்கிறதால அவருக்கு அரசியல் அழுத்தமும் அதிகரிச்சிட்டு இருக்குது. GOAT படத்துக்கு ஆடியோ லான்ச் கூட நடத்தாததுக்கு காரணம் இது அப்படின்னு கூட சொல்லப்படுது. பொதுவாகவே தளபதியோட படங்கள் ரிலீஸ்க்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா குட்டி கதைகள்லாம் சொல்லுவார், அதில் நிறைய பஞ்செலாம் இருக்கும், நிறைய அரசியல் இருக்கும், அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஸோ இந்த டைம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். இப்படி இருக்க நிலையில GOAT படத்தோட சென்சார் பணிகள் ரீசெண்டாக தாங்க முடிவடைஞ்சிருக்கு. அதாவது 2 மணி நேரம் 59 நிமிடம் 39 நொடிகள் படத்தோட ரன் டைம் இருக்குதாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்சாரில் GOAT படத்துல இருந்த பல கெட்ட வார்த்தைகளையுமே நீக்கியிருக்கிறாங்க. அதனுடைய முழு விவரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்சார் போர்டு இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ 2 மணி நேரம் 59 நிமிஷம்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு படம். சரி ஓகே, எப்படி இருந்தாலும் தளபதியை நம்ம இன்னும் ஒரு படத்தில் தான் பார்க்க போகிறோம். 3 மணி நேரம் என்ன 5 மணி நேரம் பார்த்தா கூட நாங்களாம் ரெடி அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க. சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரெல்லாம் GOAT படத்துக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ட்ரெய்லர் பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.